அனைவருக்கும் வணக்கம் நவராத்திரி வழிபாட்டை எப்படி செய்யணும் புதுசா கொழு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பாக்கலாம் இப்பதான் நம்ம சேனல்ல பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் இந்துக்களோட மிக முக்கியமான விழாக்கள்ல ஒண்ணு நவராத்திரி விழா ஒவ்வொரு வருஷமும் நாலு நவராத்திரி வரும் புரட்டாசி மாசத்துல வர சாரதா நவராத்திரியை தான் நம்ம எல்லாரும் கோலாகலமா கொண்டாடுறோம் நார்த் சைட் எல்லாம் துர்கா பூஜை அப்படின்ற பேர்ல ரொம்ப ஒரு கிராண்ட் பெஸ்டிவலாவே செலிபிரேட் பண்ணுவாங்க நம்ம சைடு வந்து கொலு வச்சு செலிபிரேட் பண்றோம் அதே மாதிரி நார்த் சைடு பாத்தீங்கன்னா துர்கா பூஜைய ஒரு கிராண்ட் பெஸ்டிவலா செலிபிரேட் பண்ணுவாங்க நவராத்திரி அப்படின்றது அம்பிகைய நம்ம வீட்டுல எழுந்தருளை செஞ்சு அம்பிகைய மனதார வழிபட்டு அவங்களோட அருளை பெறுவதற்குரிய ஒரு காலமா கருதப்படுது புரட்டாசி மாசத்துல மகாலய அமாவாசைக்கு அப்புறம் வர பிரதமி திடீர்ல துவங்கி தசமி வரையிலான அந்த பத்து நாட்கள தான் நவராத்திரி காலமா நம்ம கொண்டாடுறோம் அதாவது ஒன்பது இரவுகள் பத்து பகல்கள் கொண்ட ஒரு விழா தான் நவராத்திரி விழா இதுல ஒன்பது நாட்கள் அம்பிகைய ஒன்பது வடிவங்கள்லயும் பத்தாவது அன்னைக்கு மகிஷாசுர மர்தினியாவும் நம்ம வழிபடணும் முதல் ஒன்பது நாட்கள்ல நவராத்திரியாவும் பத்தாவது நாள தசரா அப்படி இல்லைன்னா விஜயதசமியாவும் நம்ம கொண்டாடுறோம் கலசம் வச்சு வழிபடுறது அகண்ட தீபம் ஏத்தி வழிபடுறது எதுவுமே எளிமையா வீட்டுல அம்மன் படத்தை வச்சு முறைய பூஜை நைவேத்தியம் வச்சு வழிபாடு செய்யலாம் ஆனா இந்த ஒன்பது நாட்கள்லயும் ஏதாவது ஒரு மெத்தட்ல நம்ம அம்பிகையை வழிபடணும் ஏன்னா இந்த ஒன்பது நாட்கள் நம்ம அம்பிகையை வழிபடுறதுனால பகல செல்வங்களும் நிலைக்கும் நமக்கு வர எந்த ஒரு தடையா இருந்தாலும் சரி நமக்கு நன்மை மட்டுமே உண்டாகும் வழக்கமா குழு வைக்கிறவங்க எப்படி வைக்கணும்ன்றது அவங்களுக்கு தெரியும் புதுசா வைக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ துர்கைய வணங்கணும் அப்படின்னா தீய எண்ணங்கள் வேரோடு அழிஞ்சு மன உறுதி கிடைக்கும் லக்ஷ்மி தாயார வணங்கணும் அப்படின்னா பொன் பொருள் ஒழுக்கம் உயர்ந்த பண்பாடுகள் கருணை மனிதநேயம் நல்ல சிந்தனைகள் கிடைக்கும் சரஸ்வதி தேவியார வழிபட்டோம் அப்படின்னா ஞானம் உயர்ந்த கல்வி கலைகளில் தேர்ச்சி இதெல்லாம் கிடைக்கும் அதனாலதான் இந்த ஒன்பது நாட்களும் நம்ம வழிபடும் பொழுது சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு சில பேர் அம்மாவாசை முன்னோர்கள் வழிபாடு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கலசம் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க சிலர் அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறம் பிரதமை திதியில கலசம் வைக்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க சோ அது ஒவ்வொருத்தரோட வழக்கம் ஆனா முன்னோர்கள் வழிபாடு முடிச்சதுக்கு அப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் நம்ம செய்யணும் எல்லாருக்குமே அந்த கொலு வச்சு வழிபடணும்னு ஆசையா இருக்கும் சோ வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒன்பது படி வச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது ஃபர்ஸ்ட் ஒரு மூணு படியில ஸ்டார்ட் பண்ணலாம் மூணுன்றது அடுத்த வருஷம் வைக்கும் போது அது அஞ்சு ஆகும் அஞ்சுன்றது ஏழு ஆகும் ஏழுங்கிறது ஒன்பது ஆகும் ஒற்றை படியில தான் வந்து நம்ம கொழு வைக்கணும் குழு வைக்கிறதுக்குமே ஒரு சில ரூல்ஸ் இருக்கு அதையும் நம்ம ஃபாலோ பண்ணி தான் நம்ம குழு வைக்கணும் ஒழு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிழக்கு அப்படி இல்லைன்னா வடக்கு திசை நோக்கி குழு வைக்கணும் இந்த மாதிரி வாய்ப்பு இல்லாதவங்க ஏதாவது ரெண்டு பொம்மையாவது அந்த திசையில வச்சுட்டு மத்த பொம்மைய உங்களுக்கு வசதியான இடத்துல வச்சுக்கலாம் நீங்க ஒன்பது படிக்கட்டு வச்சு நீங்க குழு வைக்க போறீங்க அப்படின்னா கீழ இருந்து மேல் படிக்கட்டு வரைக்கும் என்ன ப்ரொசீஜர்ல குலு பொம்மை வைக்கணும் அப்படின்றத நான் சொல்றேன் ஃபஸ்ட் படிக்கட்டுல ஓரறிவு உயிரினமான மரம் செடி கொடி மரபொம்மை இதெல்லாம் வந்து நம்ம வைக்கலாம் இரண்டாவது படிக்கட்டுல இரண்டறிவு உயிரினமான நத்தை சங்கு ஆமை இந்த பொம்மைகளை வைக்கலாம் மூணாவது படிக்கட்டுல மூன்றறிவு உயிரினமான எறும்பு கரையான் இந்த பொம்மைகளை வைக்கலாம் நாலாவது படிக்கட்டுல நான்கறிவு உயிரினமான நண்டு வண்டு பறவைகள் இந்த பொம்மைகளை வைக்கலாம் ஐந்தாவது படிக்கட்டுல மாடு மாடு சிங்கம் புலி நாய் இந்த பொம்மைகளை வைக்கலாம் ஆறாவது படிக்கட்டுல ஆறறிவு உயிரினமான மனித பொம்மைகளை வைக்கலாம் ஏழாவது படிக்கட்டில் மனிதனுக்கு அப்பாற்பட்ட மகரிஷிகள் முனிவர்கள் இவங்க பொம்மைகளை வைக்கலாம் எட்டாவது படிக்கட்டில் தேவர்கள் நவக்கிரகங்கள் பஞ்சபூத தெய்வங்கள் இந்த பொம்மைகளை வைக்கலாம் ஒன்பதாவது படிக்கட்டில் பிரம்மா விஷ்ணு சிவன் அம்மன் விநாயகர் கடவுளோட படங்களை நம்ம வைக்கலாம்

எல்லா பொம்மையும் வாங்க முடியாது நமக்கு எப்ப முடியுதோ வெளியில போகும்போது நம்ம பாக்குறோம் அப்படின்னா அந்த பொம்மை பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த கொலு பொம்மைய அப்ப வாங்கி வச்சுக்கலாம் ஒரே டைம்ல வாங்கும் போது அது செலவும் ஜாஸ்தி நம்மளும் யோசிப்போம் இந்த டைம் வாங்கணும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு வாங்காம விட்டுருவோம் சோ அந்த மாதிரி இல்லாம நீங்க வெளியில போகும்போது எப்ப எந்த பொம்மை உங்களுக்கு பிடிக்குது வாங்கணும்னு தோணுதோ அந்த மாதிரி ஸ்பிட் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம் நம்ம முளைப்பாரி ஓடணும் சோ முளைப்பாரி வந்து அந்த நவதானியம் வந்து கடையில விற்கும் நீங்க நாட்டு மருந்து கடையில கேட்டிங்க அப்படின்னா நவதானியம் கிடைக்கும் சோ அந்த மாதிரி நவதானியம் வாங்கிட்டு வந்து தொட்டியில நம்ம வந்து மண்ணை நிரப்பி அதுக்கு மேல அந்த நவதானியத்தை அப்படியே தூவுன மாதிரி போட்டு விட்டுறணும் போட்டுட்டு தண்ணி தெளிக்கணும் சோ டெய்லி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா லைட்டா தெளிச்சிட்டு வரணும் சோ நீங்க தெளிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த ஒன்பதாவது நாள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா அது நல்லா செழுமையா வளர்ந்து பாக்கிறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும் இந்த செடி எப்படி பசுமையா இருக்கும் அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையும் பசுமையா மாறும் அப்படின்றத உணர்த்துற வகையாதான் நம்ம வந்து மலைப்பாரி வைக்கிறோம் தூய மனதோட அம்பால மனதார நினைச்சி மலைப்பாரி போடணும் நவதானியம் போட்டு ஏன் முளைப்பாரி போடுறோம் அப்படின்னா நவ கிரகங்களை மனதில நினைச்சு நவ கிரகங்களால பிரச்சனைகள் அனைத்தும் விலகணும் அப்படின்னு சொல்லியும் நவக்கிரகங்களோட அருள் நமக்கு முழுமையா வேணும் அப்படின்றதுனாலயும் நவகிரகங்களுக்கு உரிய அந்த தானியங்களை நம்ம மழைப்பாரியா போடுறோம் ஒரு வித்தள சொம்ப தண்ணி ஊத்திட்டு அதுல மஞ்சள் கற்பூரம் வாசனை திரவியம் இருந்துச்சு அப்படின்னா அதை சேர்த்து வீடு ஃபுல்லா ஃபர்ஸ்ட் தெளிச்சு விட்டுணும் வீடே வந்துட்டு லட்சுமி கடாட்சமா இருக்கணும் அந்த ஒரு தெய்வீக தன்மையோட இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி தெளிக்கிறோம் தெளிக்கிறது வந்துட்டு ஆயலை அப்படி இல்லைன்னா வெத்தலை வச்சு நம்ம தெளிச்சுக்கலாம் வீடு ஃபுல்லா மாயலை தோரணம் வந்து நம்ம அழகா கட்டி விட்டுறணும் இந்த மாலை தோரணமே அந்த ஒன்பது நாட்களும் நம்ம டெய்லி மாத்தணும் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் வந்து கிரியேட் ஆகும் அதே மாதிரி உருளில வந்துட்டு பூ மாத்துறதுமே டெய்லி மாத்தணும் வந்துட்டு போகும்போது அது கந்திருஷ்டி இருக்கும் சோ அந்த உருளி வந்து கந்திருஷ்டிக்காக வைக்கிறது அழகாவும் இருக்கும் லட்சுமி கடாட்சமாவும் இருக்கும் போடுற கோலம் வந்துட்டு மாக்கோலம் தான் போடணும் கலசம் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வெத்தலையில மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிட்டு மஞ்சள் பிள்ளையாருக்கு குங்குமம் வச்சுட்டு பூ சாத்திட்டு அருகம்பல் மாலை சாத்திட்டு விநாயகர் அகவல் விநாயகரோட நூத்தி எட்டு போற்றி இதெல்லாம் சொல்லி விநாயகரை மனதார வழிபட்டுட்டு நம்ம குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கலசத்துக்கான பூஜை வந்து பண்ணனும் நவராத்திரி காலத்துல விரதம் இருந்து வழிபடுறதுனால உடலும் மனமும் பலவிதமான நன்மை பெறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு இந்த வருஷம் நவராத்திரி எப்போ அப்படின்னு பாத்தோம்னா அக்டோபர் மூணு வியாழக்கிழமை அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகி அக்டோபர் பன்னெண்டு சனிக்கிழமை அன்னைக்கு விஜயதசமி கொண்டாட்டத்தோட முடிவடையுது கலசம் எப்படி அமைக்கணும் அப்படின்றத பாக்கலாம் நவராத்திரியோட துவக்க நாள்ல வீட்டுல கலசம் அமைக்கணும் கலசம் அமைக்கிற அந்த நிகழ்வுக்கு பேரு கடஸ்தாபனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் நவராத்திரி வழிபாட்டோட துவக்க நிகழ்வு அப்படின்றதுனால எந்த ஒரு மிஸ்டேக்கும் நம்ம பண்ணாம கவனமா நல்ல நேரம் பார்த்து கலசம் அமைக்கணும் கலசம் அமைக்க உகந்த நேரம் அப்படின்னு பாத்தோம்னா அக்டோபர் மூணு வியாழக்கிழமை காலை பத்து நாப்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சுக்குள்ள கலசம் அமைச்சரணும் இந்த டைம் மிஸ் பண்ணா கூட ராகு காலம் மெமகண்டம் இல்லாத நேரமா பார்த்து கூட கலசம் அமைச்சுக்கலாம் கலசம் வந்து ரெண்டு வகையா நம்ம அமைக்கலாம் ஒன்னு பச்சரிசியை நிரப்பி நம்ம கலசம் அமைக்கலாம் ஊத்தி கலசம் அமைக்கலாம் உங்களுக்கு எப்படி வழக்கம் இருக்கோ அந்த மாதிரி அமைக்கலாம் ஃபர்ஸ்ட் டைம் அமைக்க போறீங்க அப்படின்னாலும் இந்த ரெண்டு மெத்தட்ல எது வேணாலும் நீங்க சூஸ் பண்ணி நீங்க கலசம் அமைச்சுக்கலாம் பச்சரிசியை வச்சு நீங்க கலசம் அமைக்க போறீங்க அப்படின்னா அந்த கலச சொம்பு அதாவது பித்தளை வெள்ளி ஆன சொம்பு வந்து நம்ம எடுத்துக்கலாம் மண் சோம்பு கூட நம்ம எடுத்துக்கலாம் சந்தன குங்குமம் பொட்டு வச்சுட்டு கலசத்துல நம்ம நூல் சுத்திக்கணும் கலசத்துல நூல் சுத்த தெரியல அப்படின்னாலும் கலசத்தோட கழுத்து பகுதியில ஒரு மூணு சுத்து நம்ம நூல் சுத்திக்கலாம் கொஞ்சம் மஞ்சள் எடுத்துக்கோங்க மஞ்சள்ல ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி அந்த மஞ்சள்ல நம்ம நூலை வந்து எடுத்து நினைச்சுக்கணும் அததான் கலச சோம்புல நம்ம சுத்திரோம் கலச சோம்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் அந்த மணப்பலகை மேல வாழையில போட்டு பச்சரிசி பரப்பி வச்சிருக்கோம்ல அதுக்கு மேல அந்த கலச வச்சிருந்தோம் பச்சரிசி வச்சு நம்ம கலசம் அமைக்க போறோம் அப்படின்னா பச்சரிசியை ஃபில் பண்ணி வைக்கலாம் அப்படி இல்லன்னா நவதானியத்தை ஃபில் பண்ணி கூட நம்ம வைக்கலாம் ரொம்பவே நல்லது பச்சரிசியை முக்கால் அளவுக்கு நிரப்புனா போதும் பாக்கு ஜாதிக்காய் மாசிக்காய் லெமன் ஒன்னு வந்து நம்ம போடணும் ரங்க நாணயம் வெள்ளி நாணயம் அப்படி இல்லைன்னா ஒருபா நாணயம் எதுவா இருந்தாலும் சரி ஒரு நாணயத்தை போட்டுட்டு பச்சை கற்பூரம் ஏலக்காய் ஒரு மூணு அஞ்சல் கிழங்கு வந்து ஒன்னு அதுக்குள்ள போடணும் காதோல கருகமணி இது எல்லாத்தையும் போட்டு நம்ம பஸ்ட் கலசத்தை ரெடி பண்ணி வச்சுக்கணும் அதுக்கு மேல மா இலை வச்சு அந்த மா இலைக்கு மேல மஞ்சள் பூசின தேங்காயை நம்ம வைக்கணும் வச்சுட்டு பூக்களால நம்ம அலங்காரம் பண்ணிக்கணும் இப்படிதான் கலசத்தை நம்ம ரெடி பண்ணணும் சிலர் வந்து வரலட்சுமி பூஜைக்கு எப்படி கலசத்துல அலங்காரம் பண்ணுவோமோ அந்த மாதிரி கல அம்மன் முகம் வச்சு கலசத்தை அலங்காரம் பண்ணுவாங்க அப்படியும் பண்ணலாம் சிம்பிளா இப்படியும் பண்ணலாம் அது நம்ம விருப்பம்தான் எப்படியா இருந்தாலும் அந்த கலசத்துல நம்ம அம்பிகைய ஆவாகனம் செஞ்சு வழிபாடு பண்ண போறோம் அதனால உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் தண்ணி ஊத்தி நீங்க கலசம் அமைக்க போறீங்க அப்படின்னா எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் அதே மெத்தட் தான் கலச சொம்பு ரெடி பண்ணிட்டு அந்த கலச சொம்புக்குள்ள தண்ணியை ஊத்திட்டு கூடவே இந்திய ஸ்தலங்களுக்கு நீங்க போயிருந்தீங்க அப்படின்னா அந்த தீர்த்தம் வாங்கிட்டு வந்திருப்பீங்க சோ அந்த தீர்த்தம் ஊத்தலாம் இன் கேஸ் அப்படி இல்ல அப்படினாலும் நாட்டு மருந்து கடையில அந்த கங்கை தீர்த்தம் அப்படின்னு கேட்டா கிடைக்கும் சோ அந்த கங்கை தீர்த்தம் கொஞ்சம் அதுல ஊத்திக்கணும் இன் கேஸ் அது இல்ல அப்படினாலும் ரோஸ் வாட்டர் கொஞ்சம் ஊத்திக்கலாம் கொஞ்சமா மஞ்சள் ஜவ்வாது நாணயம் பச்சை சேர்த்துட்டு கலச ரெடி பண்ணி அதுக்கு மேல மாயலை வச்சு அதுக்கு மேல மஞ்சள் பூசிய தேங்காயை வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கணும் பூக்களால நம்ம அலங்காரம் பண்ணிட்டு அந்த கலசத்துல நம்ம அம்பிகையை ஆவாகனம் பண்ணலாம் அப்படி கலசத்துல நம்ம அம்பிகையை ஆவாகனம் பண்ணி டெய்லி நம்ம பூஜை செஞ்சுட்டு வரணும் கலசம் அமைக்கும் முறையில பாத்தீங்கன்னா ஒரு சில ரூல்ஸ் இருக்கு அது என்ன அப்படின்றதையும் பாக்கலாம் இந்த கலசத்தை எந்த இடத்துல வச்சு நீங்க நவராத்திரி பூஜை செய்ய போறீங்களோ அந்த தான் வைக்கணும் ஒன்ஸ் வச்சுட்டு அதை நகர்த்திட்டு இருக்க கூடாது அதோட பர்மனண்டான பிளேஸ்ல வச்சு அந்த ஒன்பது நாட்களும் நம்ம பூஜை பண்ணணும் செகண்டா கிழக்கு நோக்கி தான் நம்ம கலசத்தை வைக்கணும் மணப்பலகை மேல அப்படி இல்லைன்னா ஒரு வாழை மேலே மேலதான் பச்சரிசியை பரப்பி கலசத்தை அமைக்கணுமே தவிர வெறும் தரையில கட்டாயம் வைக்க கூடாது அதே மாதிரி காலையில மாலையில ரெண்டு வேலையும் அந்த கலசத்துக்கு பூவை வச்சு வச்சு அம்பிகையா பாவிச்சு தீப தூபம் காமிச்சு நம்ம மனதார அம்பிகையை வழிபாடனும் கொலுல இருக்கிற எல்லா பொம்மைகளுக்கு சேர்த்துதான் நம்ம கலச பூஜை பண்றோம் நம்ம கலசத்துக்கு என்ன பூஜை பண்றோமோ அது வந்து அந்த கொலுவில இருக்கிற எல்லா பொம்மைகளுக்கும் பண்றதுக்கு சமம் அதனாலதான் கலச பூஜை பண்றோம் விநாயகர் பூஜை குலதெய்வ பூஜை முடிச்சுட்டு கலசத்துல அம்பிகையை ஆவாகனம் பண்ணிட்டு நம்ம பூஜை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம் குலுவுக்கு முன்னாடி ரெண்டு குத்து விளக்கு ஏத்திட்டு அதுல நல்லெண்ணெய் விட்டு அப்படி இல்லைன்னா நெய் விட்டு ஒரு திரி மட்டும் போட்டு நம்ம அந்த ஒன்பது நாட்களும் அந்த தீபம் எரியற மாதிரி நம்ம பாத்துக்கலாம் விளக்கு வைக்கலாம் அப்படி இல்லைன்னா அகண்ட தீபம் மாதிரி கூட நம்ம வச்சு அந்த தீபத்தோட ஒளியில அம்பிகைய நம்ம வழிபடலாம் முக்கியமா கொலுல நம்ம மரப்பாச்சி பொம்மை வைக்கணும் மரப்பாச்சி பொம்மை ஏன் வைக்கிறோம் அப்படின்னா ஆக்சுவலா கருங்காலி மரத்துல செஞ்ச பொம்மைகள் தான் மரப்பாச்சி பொம்மை ஆனா இப்ப கருங்காலி மரம் அப்படின்றது வந்து ரொம்ப இல்ல அதனால மரப்பாச்சி பொம்மை வந்து ஒரிஜினலா மோஸ்ட்லி கிடைக்காது வேற ஏதாவது ஒரு உட்ல செஞ்சு அந்த மாதிரி ஒரு கோட்டிங் பண்ணி தான் இப்போதைக்கு கிடைக்குது அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா திருமணமாகி புகுந்த வீட்டுக்கு போற பொண்ணுக்கு மரப்பாட்சியோட ஜோடி பொம்மைய பொறந்த வீட்டோட ஞாபகமா அது குடுப்பாங்க அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வெள்ளாடுறதுக்கு அந்த மரப்பாச்சி பொம்மை கொடுப்பாங்க மரப்பாச்சி பொம்மையில நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு ஆந்திரால கொண்டப்பள்ளி அப்படின்ற இடத்துல இப்பயுமே அந்த ஒரிஜினலான கருங்காலி மரப்பாச்சி பொம்மை கிடைக்குது ஒரிஜினலா இல்லையா அப்படின்னு செக் பண்றதுக்கு அதை நம்ம ஸ்மெல் பண்ணி பார்த்தோம்னா சந்தனம் வாசனை வரும் அதை ஒரு இடத்துல தேய்ச்சி பார்த்தோம் அப்படின்னா டார்க் கலர் பவுடர் மாதிரி அது கொட்டும் கொலுல மரப்பாச்சி பொம்மை வந்து நம்ம நிச்சயம் வைக்கணும் நவராத்திரி ஒன்பது நாட்களும் நம்ம துர்கைய முதல் மூன்று நாள் பார்வதி தேவியாராவும் அடுத்த மூன்று நாள் லக்ஷ்மி தேவியாவும் அதுக்கும் அடுத்து வர மூணு நாள் சரஸ்வதி தேவியாவும் நம்ம வழிபடுவோம் மூன்று தேவியர்களும் ஒன்னு சேர்ந்து மகிஷாசுர மர்தினியா அவதாரம் எடுத்து மகிஷன் அப்படின்ற அரக்கண அழிக்கிற அந்த ஒரு நிகழ்வு நவராத்திரி அப்படின்னு சொல்லி சொல்றோம் சிவனுக்கு உரியது சிவராத்திரி பெண் தெய்வங்களான சக்திக்கு உரிய ராத்திரி நவராத்திரி நவராத்திரிய அந்த ஒன்பது நாட்களும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நைவேத்தியம் செஞ்சு அம்பாளுக்கு படைச்சு வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருந்தாலும் சரி வீட்டுக்கு வரவழைச்சு அவங்களுக்கும் அந்த நைவேத்தியத்தையும் கொடுத்து தாம்பலத்தையும் கொடுத்து நம்மளும் சந்தோஷமா இருந்தா அவங்களையும் சந்தோஷப்படுத்தி நம்ம அனுப்பணும் கட்டாயம் நம்ம வந்து தாம்பளம் அப்படின்றது கொடுக்கணும் வரலட்சுமி பூஜைக்கு நம்ம எப்படி தாம்பளம் கொடுக்கறோமோ அதே மாதிரி தான் நவராத்திரி பூஜைக்கும் வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு கொடுக்கணும் கொடுக்க வேண்டியது பிளவுஸ் வீட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் மஞ்சள் குங்குமம் தாலி சரடு வளையல் வந்து நம்ம அது கூட நீங்க ரிட்டர்ன் கிப்டா எக்ஸ்ட்ராவா நீங்க என்ன வேணா கொடுக்கலாம் அது அவங்க வசதி அவங்க விருப்பத்தை பொறுத்து பட் பேசிக்கா இதை கொடுக்கணும் அதே மாதிரி குங்குமம் வந்து வீட்டுக்கு வரவங்களுக்கு நம்ம அம்பாளுக்கு என்ன நைவேத்தியம் படைச்சோமோ அந்த நைவேத்தியத்தை கொடுத்து வீட்டுக்கு வரவங்க மனதார வயிறார நிறைஞ்சு நம்மள வாழ்த்துவாங்க சில பேர் என்ன பண்ணுவாங்க வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கு அந்த குட்டி குட்டி கிஃப்ட்ஸ் அவங்களுக்கு ஏத்த மாதிரியான கிஃப்ட்ஸ் பெரியவங்களுக்கு அவங்களுக்கு ஏத்த மாதிரி கிஃப்ட்ஸ் சோ இந்த மாதிரி எல்லாம் பொழுது அவங்களும் ஹாப்பி ஆயிடுவாங்க சோ இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்றது கம்பல்சரி கிடையாது அது அவங்க அவங்க விருப்பத்தை பொறுத்துதான் பட் பேசிக்கா கொடுக்க வேண்டிய தாம்பலத்தை கொடுத்தோம் அப்படின்னா அம்பாலோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும் இந்த நவராத்திரி டைம்ல மாதவிடாய் காலமா இருந்தா என்ன பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மூன்று நாட்கள் வந்து நம்ம அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணாம வீட்டுல இருக்கிறவங்க ட்ரை ஃப்ரூட்ஸ் ஃப்ரூட்ஸ் பால்ல இந்த மாதிரி சிம்பிளான வச்சு நம்ம அம்பால வழிபடலாம் மாதவிடாய் காலம் சொல்லிட்டு அந்த மூணு வீட்டில இருக்கிற ஹஸ்பண்டோ அப்படி இல்லாம குழந்தைங்களை வச்சோ நம்ம வந்து செய்யலாம் பட் அந்த பூஜையை அந்த டேஸும் கம்ப்ளீட் பண்ணணும் நவராத்திரி பூஜையின் போது செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதது என்ன அப்படின்றத பாக்கலாம் நவராத்திரி பூஜையான அந்த ஒன்பது நாட்களும் நம்ம வீட்டுல வந்து நம்பிக்கைய வழிபட்டு இருப்போம் அதே மாதிரி இந்த ஒன்பது நாட்களும் நம்ம கோயிலுக்கும் போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது கோயிலுக்கு போகும்போது அம்மனுக்கு பூ வாங்கி கொடுத்து அம்மனை மனதார நினைச்சு தீபம் ஏத்தி நம்ம வழிபடுறதுனால தேவியோட முழு ஆசி நமக்கு கிடைக்கும் டெய்லி பஞ்சபாத்திரத்துல இருக்கிற தண்ணியை நம்ம கட்டாயம் நம்ம மாத்தணும் எப்படி நம்ம நைவேத்தியம் பண்றோமோ அதே மாதிரி அந்த பஞ்சபாத்திரத்துல இருக்க தண்ணியும் நவராத்திரியோட ஒன்பது நாட்களும் தூய்மையான ஆடை அணியனும் வீட்டுக்குள்ளேயே செருப்பு போட்டுருப்பாங்க நவராத்திரி டைம்ல நிச்சயம் போடக்கூடாது நவராத்திரியோட ஒன்பது நாட்களும் விரதம் இருந்து வழிபடுறது ரொம்பவே நல்லது விரதம் இருக்கிறதுனால நம்ம ஹெல்த் ஸ்பாயல் ஆகும் அப்படின்ட்டுலாம் கிடையாது ஆக்சுவலா ஒவ்வொரு விரதம் இருக்கிறதுமே சயின்டிபிகலாவும் சரி ஆன்மீக ரீதியாவும் சரி அதுல நல்லது இருக்கிறதுனாலதான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் முக்கியமா நம்ம செய்ய வேண்டியது துர்கா துர்காதேவியோட அலங்காரம் நம்ம துர்கா எந்த அளவுக்கு அழகா அலங்காரம் பண்றோமோ அதுல நம்மளோட ஆசையும் வெளிப்படுது அது மட்டும் இல்லாம நம்ம எந்த அளவுக்கு துர்காதேவியை விரும்புறோம் அப்படின்றதும் நம்ம செய்யற அலங்காரத்திலேயே தெரிஞ்சிடும் துர்காதேவியும் அதுல மகிழ்ந்து நமக்கு முழுமையா அருள் புரிவாங்க அவங்களுக்கு அணிவிக்கிற மாலை பூக்கள் உடைகள் வளையல் இந்த நம்ம நம்ம அழகா அலங்காரம் பண்ணலாம் கன்னி பூஜை வந்து நம்ம நிச்சயம் செய்யணும் நவராத்திரியோட எட்டாவது நாள் அன்னைக்கு அஷ்டமி அன்னைக்கு கன்னி பூஜை வந்து நம்ம செய்யணும் இந்த பூஜை அன்னைக்கு ஒன்பது பெண் குழந்தைகளை வீட்டுக்கு வரவழைச்சு அவங்களுக்கு பாத பூஜை செஞ்சு இந்த பூஜைக்கு வர அந்த ஒன்பது குழந்தைகளும் ஒன்பது கன்னிமார்களா நம்ம நினைச்சு வழிபடணும் அவங்களை சந்தோஷப்படுத்தி திருப்திப்படுத்தி அவங்களுக்கு பிடிச்ச நம்ம வாங்கி கொடுக்கறது பண்ணலாம் இதெல்லாம் ஆப்ஷனல் அவங்களுக்கு பாத பூஜை செஞ்சு சாப்பாடு போட்டு வேற சந்தோஷமா அனுப்பி வைக்கணும் இது பேசிக்கான விஷயம் வீட்டுல நவராத்திரி கொண்டாடுறதுனால சாமிக்கு முன்னாடி அகல் விளக்கு ஏத்தி ஒன்பது நாட்களும் தொடர்ந்து அதை எரிய விடணும் எப்படி நம்ம கொலு வைக்காதவங்க தீபம் ஏத்தி வழிபடுறோம்ல அதே மாதிரி கொலு வைக்கிறவங்களும் அந்த கலசத்துக்கு முன்னாடி விட்டு விளக்காவோ அப்படி இல்லைன்னா அகல் விளக்காவோ ¿Ato no? நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் விட்டு தீபம் ஏத்துறது ரொம்பவே விசேஷம் இந்த மாதிரி நம்ம தீபம் ஏற்றி அந்த தீபத்தோட ஒளியில நம்ம அம்பிகையை வழிபடலாம் திருமணம் ஆனவங்க இந்த நவராத்திரியோட ஒன்பது நாட்களும் இருக்கணும் நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க ஒவ்வொரு வருஷமும் வைக்கணும் இறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இந்த மாதிரி ஏதாவது இன்அவாய்டபிள் சுச்சுவேஷன்ல நம்ம வைக்காம இருக்கலாமே தவிர மற்றபடி நம்ம முடிஞ்ச வரைக்கும் கொலுவை கண்டினியூஸா வைக்கிறது தான் ரொம்ப நல்லது வச்சாலுமே அந்த ஒன்பது நாட்களும் நம்ம நிச்சயம் பூஜை செய்யணும் நம்ம பேசிக்கா செய்ய வேண்டிய விஷயங்கள் நவராத்திரி பூஜையின் போது செய்யக்கூடாதவை என்ன அப்படின்றத பாக்கலாம் நம்ம செய்யற நைவே பூண்டு வெங்காயம் நிச்சயம் ஹேர் கட் பண்றது ஷேவிங் பண்றது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணக்கூடாது அது பண்றதா இருந்தா நவராத்திரி தொடங்குறதுக்கு முன்னாடியே பண்ணனும் நெக்ஸ்ட் நவராத்திரி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பண்ணணும் வீட்டை ஒட்டடை அடிக்கிறது கிளீன் பண்றது மாப் பண்றது பூஜை பாத்திரம் விளக்குறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நவராத்திரி தொடங்குறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும் நான்வெஜ் கட்டாயம் சாப்பிடக்கூடாது ட்ரிங்க்ஸ் பண்றவங்க இந்த நாட்கள்ல நிச்சயம் தவிர்க்கணும் சோ இதெல்லாம் வந்து செய்யக்கூடாத விஷயங்கள் நம்ம ஒரு பூஜை வந்து மனதார செய்யணும் அதுக்கான பலன்கள் நமக்கு முழுமையா கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம ஃபாலோ பண்ணி அதை ப்ராப்பரா பண்ணும்போது தான் அதற்கான பலன்களும் நமக்கு முழுமையா கிடைக்கும் வழிபாடு செய்ய உகந்த நேரம் அப்படின்னு பாத்தோம்னா காலையில நம்ம செய்யற பூஜை வந்து சிவனுக்காகவும் மாலையில நம்ம செய்யற பூஜை துர்கா தேவிக்காகவும் நம்ம செய்யறோம் அதனால காலையில நைவேத்தியம் வச்சு நம்ம பூஜை பண்ணணும் சாயந்தரமும் நைவேத்தியம் வச்சு நம்ம பூஜை பண்ணணும் காலையில பூஜை செய்யும் போது சிவபெருமானுக்குரிய பூஜைகள் செஞ்சு தீபதூபம் காமிச்சு வழிபடணும் மாலை ஆறு மணிக்கு அப்புறம் அம்பிகைக்குரிய ஸ்லோகங்கள் அதாவது லலிதா சகஸ்ரநாமம் அமாவளி காயத்ரி மந்திரம் நூத்தி எட்டு போற்றி இதெல்லாம் சொல்லி அர்ச்சனை செஞ்சு பூஜை செய்யறது ரொம்பவே நல்லது தினமும் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கலசத்துக்குரிய பூக்கள் என்னென்ன சொல்லியிருக்கோமோ அந்த பூவை மாத்தணும் டெய்லி ஒரு நைவேத்தியம் சொல்லியிருப்போம் அதே மாதிரி நம்ம அணிய வேண்டிய ஆடையின் நிறமும் வந்து வேற வேற அதெல்லாம் வந்து அதுக்கேத்த மாதிரி நம்ம அணிஞ்சுட்டு பூஜை பண்ணனும் அலையிலயும் மாலை ரெண்டு வேலையுமே நம்ம நைவேத்தியம் வச்சு தீப தூபம் காமிச்சு பூஜை செய்யணும் முக்கியமான விஷயம் ஆரத்தி எடுக்கிறோம் இவங்களுக்கு நம்ம ஆரத்தி எடுக்கும் பொழுது மஞ்சள் குங்குமம் சேர்த்து அதுக்கு மேல வெத்தலை வச்சு அதுக்கு மேல கற்பூரம் வச்சு நம்ம ஆரத்தி காமிக்கணும் சுண்ணாம்பு சேர்க்க கூடாது ஆரத்தி எடுத்து அந்த தண்ணியை கால்படாத இடத்துல ஊத்திரணும் டெய்லி கொழு பாக்குறதுக்கு நிறைய பேர் வருவாங்க நம்மளே வந்து அலங்காரம் அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மளே வந்து வியப்பா சோ அந்த கண்டிருஷ்டி எல்லாம் போகணும் அப்படின்றதுக்காக எல்லாரும் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஆரத்தி எடுக்கணும் இந்த ஆரத்தி எடுக்கிறது அந்த ஒன்பது நாட்களும் எடுக்கணும் பத்தாவது நாளுமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் கொழுவை கலைக்கணும் கொழுவை எப்ப கலைக்கணும் அப்படின்னா பத்தாவது நாள் விஜயதசமி அன்னைக்கு காலையிலயும் பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கொழு பொம்மைய நகத்தி வைக்கணும் அன்னைக்கே நம்ம முடிஞ்சிச்சு அப்படின்னா எடுத்து வைக்கலாம் ஆனா ஒரே நாளில் எல்லாத்தையும் எடுத்து வைக்க முடியாது அதனால கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம எடுத்து வைக்கிறது பண்ணலாம் ஒன்னு நகத்தி வச்சிட்டு ஒரு சில பொம்மைகளை படுக்க வச்சிடணும் அதுக்கப்புறம் அதை ப்ராப்பரா பேக் பண்ணி எடுத்து வச்சிடணும் பேக் பண்றதுமே ப்ராப்பரா ஒவ்வொரு பாக்ஸ்லயும் ஒவ்வொரு செட் ஆஃப் பொம்மை வச்சுக்கணும் ஃபார் எக்ஸாம்பிள் முதல் படியில வைக்க வேண்டிய பொம்மைகள்லாம் ஒரு பாக்ஸ்ல போட்டு அதுல என்னென்ன வச்சிருக்கோம் அப்படின்றத வெளியில லேபிள் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும் பேக் பண்றது ப்ராப்பரா பண்ணோம் அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் கொலு பண்ணும்போது நம்ம வந்து எங்கெங்கோ இருக்கே அப்படின்னு சொல்லி தேட

இந்த நவராத்திரி பூஜை செய்யறதுனால தேவியோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும் தேவியோட அருள் முழுமையா நமக்கு கிடைக்கும் போது அதிர்ஷ்டம் செழிப்பு வெற்றி எல்லாமே நம்மள தேடி வரும் நவராத்திரி பூஜை நம்ம வீட்டுல செய்யலாம் அப்படி இல்லைன்னா பூஜை எங்க செய்யறாங்களோ அங்கேயும் கலந்துக்கலாம் கோயிலுக்கும் டெய்லி போயிட்டு வரணும் அந்த மாதிரி செய்யும் பொழுது அம்பாலோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் இது வந்து ஒரு கெட் டுகெதர் அப்படின்னே சொல்லலாம் அது மட்டும் இல்லாம விஷுவல் ட்ரீட் அப்படின்னே சொல்லலாம் நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்றதை விட அதை பார்க்கும் போது அழகா இருக்கும் அது பாக்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் முக்கியமா நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா அதோட பலன்கள் ரொம்ப அதீதமா இருக்கும் அது வந்து ஆன்மீக ரீதியாவும் சரி சயின்டிபிக்கலாவும் சரி அது ரொம்பவே நல்லது சோ கட்டாயம் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட பண்ணிக்கோங்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க நன்றி